பேராசிரியர் பெருந்தகை அவருடைய நூற்றாண்டு விழா என்பது தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்றி கடன். பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் அவர்களும் சூரியன் சின்னத்தை பெற்றவர்கள் மட்டுமல்ல, சூரியனைப் போல வாழ்ந்தவர்கள். காரணம் என்ன தெரியுமா? சூரியன் ஒன்றுதான் இரவல் வாங்காதது, மற்றவற்றுக்கு இரவல் தருவது. சூரியனுடைய ஒளி வெளிச்சத்தை வாங்கிதானே நிலவு கூட ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. அப்படிப்பட்ட சுய சிந்தனையாளர்களாக உலகத்திற்கே ஒரு வழிகாட்டுகிற உத்தமர்களாக வலம் வந்தவர்கள் தான் இவர்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்கள் தமிழ் மானம், இனமானம், தமிழருடைய மானம் என்றெல்லாம் இன்றைக்கு நமக்கு அதனுடைய அருமை பெருமை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் தீண்டாமை தலைவிரித்தாடிய நேரத்தில், ஒடுக்கப்பட்டும் அடக்கப்பட்டும் இருந்த நேரத்தில் அவர்கள் எழுந்த எழுச்சி இருக்கிறதே, அந்த காலகட்டத்தோடு நீங்கள் நினைத்து பார்த்தால் அதனுடைய அருமையும் பெருமையும் தெரியும். எப்படிப்பட்ட நிலையில இருந்தான் அந்த காலத்தில். சாமி கூட ஐயா சாமி கூட ஒரு சொன்னாங்க, ஒரு டாக்டர் போய் எப்படி மன மன மனதை திடப்படுத்தினாராம். ஒரு லட்சம் ஊந்தா எப்படி, ரெண்டு லட்சம் ஊந்தா எப்படி. தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நானே மடிப்பாக்கத்துக்கு ஒருத்தனை அனுப்புனேன். போன அரை மணி நேரத்தில் வந்துட்டான். என்னடா அவ்வளோ சீக்கிரமாடா டாக்டரை பார்த்தேன். இல்லை இல்லை போனேன், அங்கே ஒரு போர்டு வச்சிருந்தார், சென்டிமெண்ட்டாக சரியில்லை வந்துட்டேன்னா. என்னடா சென்டிமெண்ட்டாக என்ன வச்சிருந்தார்? மேலே போகும் வழின்னு வச்சுக்கிறான் போர்டு. ஏய் அந்த ஆள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கிறாரா கிளினிக்கு, அதனால் படியேறுறதுக்காக கீழே வச்சுக்கிறான் மேலே போகும் வழின்னு. அதையா நீ தப்பாக நினச்சேன்னு. இல்லை இல்லை, அதுவும் நான் தைரியமாக மனசை தைரியப்படுத்தின்னு தான் நான் மேலே போனேன். அந்த பேரை பார்த்தா பகீர்னு ஆகிப்போச்சு, டாக்டர் கைலாசம்னு இருக்குது, இது வேலைக்கு ஆகாத நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா. இன்றைக்கும் இப்படி இருக்கிறான்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் சார். நெட் சென்டரில் ஒருத்தன் டிக்கெட் புக் பண்ணுறான் சார். நாலு நாளைக்கு முந்தையே சொல்லிட்டான் ஒருத்தன் டிக்கெட் புக் பண்ணி வையேன்னு. அதை மறந்துட்டான் நெட் சென்டருக்காரன். மறந்துட்டு என்ன பண்ணான், அவனுக்கு ஃபோன் போட்டான், அவன் எடுக்கலை. உடனே அவங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டு ஒரு ஆதார் கார்டையாவது கொடுத்து அனுப்புமா, ஐடி ப்ரூஃப் வேணும் எனக்கு, நான் வந்து டிக்கெட் புக் பண்ண சொன்னாருன்னு. அந்த அம்மாவும் ஆதார் கார்டை போட்டு அப்படியே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சது. இவன் அதை பார்த்துட்டு டிக்கெட் புக் பண்ணலாமா வேணாமான்னு இவனுக்கு குழப்பம் வந்துடுது. ஏன்னா முத நாள் ஆயுத பூஜை, இந்த ஆயுத பூஜையில் இந்த அம்மா ஆதார் கார்டை வச்சு விபூதி குங்குமம் சந்தனம் போட்டுலாம் வச்சுக்கிது அதுக்கு. இவன் அதை பார்த்தான் பாரு, அதை பார்த்துட்டு ஒருவேளை இவன் டிக்கெட்டு வாங்கிட்டானா இவனை நம்பி எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது? ஏன்னா ஒரு குழப்பத்தை. ஏங்க, அறிவியல் நேரமும் தூரமும் குறைந்திருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் தொடர்பு பெருகி இருக்கிற அறிவியல் வெளிச்சத்திலே இந்த அவலம் இன்றைக்கும் இருக்கிறது என்றால், இவர்கள் வா பேராசிரியர் பெருந்தகை வாழ்ந்த காலத்தில் தந்தை பெரியாருடைய பாசறையிலே பயிற்சி பெறுகிற போது எப்படிப்பட்ட இக்கட்டுகளை துன்பங்களை இவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள் என்று ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தால் அவர்கள் சாதித்த சாதனை நம் கணக்குள் பெரிய விஷயமா தெரியும். அந்த காலகட்டத்தில் போய் நம்ம பார்க்கணும். நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் ஏறத்தாழ நாற்பது நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். நாற்பது நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். அவரிடத்திலிருந்து அவருடைய சாதனைகள் இன்னும் இன்னும் பல நூறாண்டுகள் நம்முடைய பேராசிரியர் வாழ அந்த அவருடைய பெயர் நிலைக்க வேண்டும் என்றால் அவர் சொல்லிய பாதையில் நாம் நடந்தால் பெருமையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவருடைய பெருமையில் நாம் பங்கு கொள்ளுகிறோம். அதே சமயத்தில் அவரிடத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்ட சாரம் என்ன தெரியுமா? நீ நீயாக இரு, உனக்குள் நீதான் பயணம் செய்ய வேண்டுமே தவிர உன்னுடைய மனதிலே இன்னொருவர் பயணம் செய்யக்கூடாது. நீ நீயாக இரு. அப்படிப்பட்ட ஒரு அதற்கு பெயர்தான் சுயமரியாதை என்று சொல்லிக் கொடுத்த பெருமையும் அவருக்குத்தான் சார். வாழ்ந்த பெருமை அவருக்குத்தான் சார், இல்லைங்களா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தை முதலிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வருகின்ற பெருமிதத்தை, அவருடைய ஓயாத உழைப்பை உலகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. நான் இப்படி நினைத்து பார்க்கிறேன், ஒரு தனி மனிதனுடைய அடையாளம் ஆதார் கார்டு என்றால் ஒரு இந்திய தேசத்தினுடைய ஆதார் கார்டாக அடையாளமாக இருப்பது தமிழகம்தான் என்பதை இன்றைக்கு தரணி உணர்ந்து கொண்டு வருகிற அளவிற்கு கல்வி தரத்தில் முதலிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபடுகிறார்கள். அதனால்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். ஒரு சட்ட ரீதியிலே அது வரு வந்து மாணவர்களுக்கான, அதுவும் பெண் குழந்தைகள் கல்வி கற்பதற்காக அவர்கள் பட்டதாரிகளாக வர வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியிலே படித்து வெளிவருகிற ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிப்புக்கு கொடுத்து உதவுகிறார் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல, சரித்திரம் பொருந்த விஷயம் என்பதை நான் இந்த மேடையிலே, அதற்கும் பேராசிரியருக்கும் பெரும் தொடர்பு இருக்கிறது. பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு பேராசிரியர் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த காலத்தில் தீட்டிய திட்டங்கள் இன்றைக்கு செயலுக்கு வந்து வந்திருக்கிறது என்றால் அந்த பெருமையையும் நான் நினைத்து பார்க்கிறேன். அன்பானவர்களே, நிறைய நேரம் பேச வேண்டும் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை முக்கியமாக கருதி ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். பேராசிரியர் அவர்கள் நம்முடைய தமிழ் மொழியினுடைய உணர்வை, தமிழனுடைய உணர்வை மிகவும் உள்வாங்கியவர்கள், உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பார்வையை பார்க்கிறார்கள். என்ன பார்வை என்றால், அயல் மண்ணிலே புலம்பெயர்ந்து போய் நிலைத்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய தமிழ் உணர்வும் இனமான உணர்வும் தமிழன் என்ற உணர்வும் இங்கு இருப்பவர்களுக்கு இல்லையே என்று வருத்தத்தோடு ஒரு செய்தியை பதிவு செய்திருப்பதை நான் பகிர்ந்து கொள்வதே கடமைப்பட்டிருக்கிறேன். அதை எப்படி சொல்லுகிறார்? அவர் எடுத்துக்கொண்ட உதாரணம், மற்றவர்களிடத்திலிருந்து அவர் மாறுபட்டு பேசுகிறார். தந்தையை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வாழாத பிள்ளைக்கு பெற்றோர் அருமை தெரியாது. அப்போ ஒரு பெற்றோர்களுடைய அருமை எப்ப தெரியும்னா, அந்த பெற்றோர்களை விட்டு பிரிந்து வெளியில இருக்கிறவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். பெற்றோர்கள் கூடவே இருக்கிறவனுக்கு அந்த அருமை தெரியாது. அப்படிப்பட்டதை போல இந்த தமிழையும் தமிழ்நாட்டிலையும் தமிழனையும் நாம் பார்த்து கொண்டே இருப்பதனால் அந்த மொழி உணர்வும் இன உணர்வும் குறைந்து போய்விட்டதாக அவர்கள் அந்த உதாரணத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஏன்னா சாதாரணமானது இல்லைங்க, பிள்ளைய பெற்றோரோடு இருக்கிறது எவ்வளவு பெருமை. நீங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க, அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. அது எவ்வளவு பெரிய சிறப்பு. அதை பெற்றோர்களை விட்டு பிரியக்கூடாது என்ற ஒரு கருத்தையும் அதில் உள்ளடக்கியிருக்கிறார். ஒரு குடும்பம், அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை பராமரித்தவர் அவர். உண்மையிலேயே அரசியலிலும் ஜெயித்தவர், குடும்ப வாழ்க்கையிலும் ஜெயித்தவர் பேராசிரியர் என்றால் அவருக்கு இந்த நூற்றாண்டு விழா உலகமே கொண்டாட வேண்டிய ஒரு அற்புதமான பெருமைக்குரிய நிகழ்வு. அன்னைக்கு கூட ஒரு அப்பா அந்த மூணு மாதத்துக்கு முந்தி மழை பெஞ்சுதுங்களே, அந்த மழை பெய்கிற போது அப்பா கூப்பிடுறாரு, டேய் ரகோத்மா அங்கே ஓடியா பார் பார் வானத்தை பாருன்னாரு. பார்த்துட்டோம் பாருன்னா. என்னத்தடா பார்த்த? ரெயின்போ தானே, ரெயின்போ பார்த்துட்டேன்னா. அப்பா கூட சேர்ந்து பாடுறா, சந்தோஷமாக இருக்கும். அதே ரெயின்போ தானே, அப்பா கூட பார்த்தாலும் அதே தானே இருக்கும், கூட ஒன்று சேர போதா? இல்லை இல்லை வாடா, ஏன்டா சலிச்சுக்கிற, அட சும்மா இருப்பா, நீ கூப்பிடுவ, ரெயின்போ காட்டுவ, நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், ரெயின்போக்கு ஸ்பெல்லிங் கேட்பேன், அது தப்பாக சொல்லிட்டேன்னா ரெண்டு சாத்து சாத்துவேன். இதுக்கு எதுக்கு அவன் கூட வந்து பார்த்து நான் உத வாங்கணும்? அவன் என்ன அறிவாளியாகிறான் ஐயா, என்ன சிந்திக்கிறான் ஐயா? அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகள் சாதாரண இல்லை சார். அன்றைக்கி கூட ரயில்வே ஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர் உள்ளே வராரு, பையன் சேரில் உட்காந்துங்கிறான், அவர் கோபமாகறாருன்னு பார்த்துக்கிறான். அப்பா எல்லா சப்ஜெக்ட்லையும் நூற்றுக்கு நூறு நான் வாங்கிட்டேன் என்னப்பா நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துடுண்டா அப்பாவுக்குன்னா. அப்படிலாம் வரக்கூடாதுன்னு தான் நான் நூ ஒவ்வொன்றிலையும் முப்பது முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவர் அடிப்பார். சார், பெற்றோர்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருங்கய்யா. உண்மையிலே சொல்கிறேன், தன்னுடைய மருமகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பேராசிரியரை பற்றி. நான் மருமகள் இல்லை, அவருக்கு மகள் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த குடும்பத்தில் எவ்வளவு சந்தோஷமாக வச்சிருந்திருக்கிறார். அவங்களுக்கு உரிமை கொடுத்து அவர்களை பெரிய பட்டதாரியாக டாக்டர் டாக்டரேட் பட்டம் பெறுகிற அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார்னா அதை தான் நம்ம பின்பற்றணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பெருமை நம்ம குடும்பத்தில் வரணும்னு விரும்புகிறார். அதைத்தான் நான் சொல்ல வலியுறுத்தி சொல்கிறேன். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கிறது எவ்வளவு. நாம இன்னைக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை வணங்கி கேட்குறேன்யா, பெற்றோர்கள் வரமா நினைக்கிறீங்க பிள்ளை பிறந்தா, அப்புறம் மற்ற பசங்க எதிர்விட்டு பசங்க மார்க் அதிகமாக வாங்கிட்டா அவன் சாவமாக தெரியறான். நீ வந்து எனக்கு பிறந்தைய, அவன் நிமிந்து பார்க்குறான், நானாடா கேட்டேன் உனக்கு பிறக்கணும்னு. நான் ஏதாவது கேட்டிருந்தா உன்னையே கேட்டிருப்பேன், நான் யார் யாரையும் நினச்சி கேட்டிருப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு பார்வையிலே அவ்வளோ சொல்லுவான் சார். அதனால தான் எங்கள் தெருவில் கூட ஒரு ஆள் ப்ளஸ் டூவில் மார்க் குறைஞ்சிட்டான் சார். அந்த பையனை போய் அவர் அடிக்க போனார். அடிக்கிற வேலை வச்சுக்காது, எல்லாம் உன்னால தான் மார்க் குறைஞ்சி போச்சுன்னா. நான் என்னடா பண்ணுவேன்னாரு. நீ தான் சொன்ன அப்பப்போ எதிர் வீட்டு பொண்ணை பாடுறா இன்னமா படிக்குது, எதிர் வீட்டு பொண்ணை பாடுறா இன்னமா படிக்குதுன்னு. அதை பார்த்து பார்த்து எனக்கு மார்க் குறைஞ்சி போச்சு. ஆனால் ஆ பல பேர் சார், இன்னும் சொல்லப்போனால் சில பேர் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை சார், பிள்ளைங்களை பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நமக்கு நம்ம அந்த அந்த பிள்ளைகளை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி ரெண்டரை மணிக்கெல்லாம் பையனை எழுப்பிட்டான் சார் ஒரு அப்பன். அப்போ தான் பன்னெண்டு மணிக்கு போய் பட்டான் அவன். ரெண்டரை மணிக்கு எழுப்பி ஏன்பா எழுப்புனான்னா, எதிர் வீட்டு சேகர் எழுந்துட்டான்டா படிக்கிறதுக்கு, அதை லைட் எரியுது பாடுறான்னா. அவன் நினச்சான், அவன் அப்படிலாம் எழுந்து படிக்கிற ஆள் இல்லையே, இவன் எப்படி ராஜு ஒரு லைட்டு வேறு எரியுது, அப்பா சொல்ல மாட்டா, சரியாக பார்த்துட்டு தான் சொல்கிறான்னு சொல்லி காலையில் எழுந்ததும் போய் கேட்டான். ராத்திரி ரெண்டரை மணிக்கு எழுந்து படிச்சாடாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பாத்ரூம் போகிறதுக்கு தான்டா லைட்டு போட்டேன். நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பார்த்து பார்த்தே நினைக்கிறோம் சார். உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக பாருங்கள், இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிடவே ஒப்பிடாதீர்கள். No comparison sir. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது சார். அதைத்தான் சொல்றாரு. அந்த ப பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற தொடர்பு இருக்குது, ஒரு மனிதனை மனிதனாக்கும். அயல் மண்ணில் நாங்கள் எல்லாருமே போனவங்க தான். அங்கே போய் பார்க்குறோம் சார், தமிழ் உணர்வும் தமிழன் உணர்வும் செழித்திருக்கிற சிறப்பை நாங்கள் அங்கே பார்க்குறோம். அதைத்தான் பேராசிரியர் இது மாதிரி யாராலும் சிந்திக்க முடியாது சார். தந்தையை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வாழாத பிள்ளைக்கு பெற்றோர் அருமை தெரியாது. அடுத்தது பாருங்க, படிப்பதற்காக தொலை தூரத்திற்கு போய் படிக்க வேண்டிய நிலைமை ஏற்படாதவனுக்கு பள்ளிக்கூடத்தின் அருமை தெரியாது. அற்புதமான வரியாது. இதெல்லாம் பாடத்திட்டத்தில் கொண்டாந்துங்க, பாடத்திட்டத்தில் சேர்க்கணுங்க. பேராசிரியருடைய இந்த சிந்தனைகளை பாடத்திட்டத்தில் வைக்கணும்னு நான் பணிவோடு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்கிற அவையிலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன அருமையான செய்தி தெரியுமா? ஏன்னா முப்பத்தாறு வருஷம் நான் பள்ளிக்கூடத்தில் இருந்தவன். சென்றிடுவீர் எட்டு திக்கும்னு போர்டில் எழுதணும் சார். திரும்பி பார்க்குறோம், ஒருத்தனை கூட காணோம். அப்பயே எழுந்து போட்டான். அவரே எழுதிட்டாரா வாங்கடான்ட்டு.
ரொம்ப வேடிக்கை சார். வகுப்பறை என்பது லேசான விஷயம் இல்லை சார். மனிதன் ரெண்டு அறையில் உருவாகிறான். ஒன்று கருவறை, இன்னொன்று வகுப்பறை இல்லையா? கருவறை உறவுக்கு தருகிறது, வகுப்பறை உலகுக்கு தருகிறது. சாதாரணமான விஷயம் இல்லை சார். மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் அவர் படித்த பள்ளிக்கூடத்தில் விழாவிலே பங்கேற்று சொன்னது என்ன தெரியுமா? பள்ளி படிப்பை முடித்தவுடன் நீங்கள் அந்த பள்ளிக்கு என்றைக்கும் மாணவன்தான் என்று அற்புதமான வரியை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வரிகளை அங்கே உதிர்த்திருக்கிறார். ஸ்கூல் ஃபவுண்டேஷன் நிதிக்கு தன்னுடைய சொந்த ஃபவுண்ட ஃபண்டிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தார். சிறிது நேரத்திலே அது ஐம்பது கோடியாக பெருகியது என்றார். சிந்தித்து பார்க்க வேண்டும். பள்ளி படிக்கிறதுன்றது லேசான விஷயம் இல்லை சார். பள்ளிக்கூடம் பண்ணுறது லேசான விஷயம் இல்லை. ஒரு ஒரு செய்தி நான் சொல்கிறேன், நேரத்தின் அருமை கருதி என்ன சுருக்கமாக சொல்கிறேன். நான்லாம் இன்னும் நான் எங்கள் பள்ளிக்கூடத்தை கருதுறேன் சார். எங்கள் கிராமத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலை கிராமத்துக்கு நான் போனேன்னா இன்றைக்கி நான் அந்த ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் போகிறேன் சார். போய் பார்த்துட்டு தான் வருவேன். கோவிலுக்கு போகிறனோ இல்லையோ, பள்ளிக்கூடத்திற்கு கண்டிப்பாக போயும் சார். ஏன்னா அங்கே தான் சார் அத்தனை மதங்களும் இணைந்த இடம் இல்லையா? ஒரு இஸ்லாமிய சகோதரரும் கிறிஸ்தவ சகோதரரும் ஒரு இந்து சகோதரரும் இணைகிற இடமே பள்ளி வகுப்பறை தானேயா. அந்த வகுப்பறையை போய் பார்த்துட்டு தான் சார் வருவேன். அது எங்கள் வாத்தியாரை நான் மறக்கவே மாட்டேன் சார். எனக்கு கோவிந்தசாமின்னு ஒரு வாத்தியார் சார். அவர் தான் ஓராசிரியர். அப்போ ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் அவர் தான். அவர் வந்தால் பள்ளிக்கூடம், வரலன்னா லீவு. அப்படி இருந்த காலம் எங்கள் ஆசிரியர் மறக்க முடியாது சார். சித்திரை மாதம் பத்தாம் தேதி வீட்டுக்கு போகிறாரு சாப்பிட்டு வர்றதுக்கு. மத்தியானம் போனவர் சாப்பிட்டுட்டு வந்தார், உடம்பு சரியில்லை போலக்குது. அப்படியே என்ன பண்ணார், நான் தான் படிப்பேன் கிளாஸில். அப்புறம் என்னை கூப்பிட்டாரு, என்னடா பாடம்னார். மனிதன் பாடம் சார்னு. படிடான்னாரு. படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஐயாவுக்கு உடம்பு சரியில்லடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வரேன்டான்னு உள்ளே போனார் சார். சட்டையை அவுத்துட்டு பனியனை அவுத்துட்டு கட்டின நாலு மாதம் நாலு முழ வேஷ்டியோட கட்டை பெஞ்சில் அப்படி படுத்தாரு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க சார், வாசலில் ஜீப்பு சத்தம் கேட்குது. அலறி அடிச்சு எழுந்து வந்தார் சார். நான் பான் படிச்சுங்கிறேன், பசங்க கேட்டுங்கிறான், மனிதனை பற்றி படிச்சுங்கிறேன். எங்கள் ஆசிரியர் பயப்படல சார். இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், டெப்டி இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். வந்த உடனே அவர் ஒன்றும் அச்சப்படலை சார், ஆச்சரியப்படவும் இல்லை. அப்படியே நாலு முழ வேஷ்டி கட்டின வேஷ்டியோடு எங்கள் முன்னாடி வந்து நின்னாரு. ஏ ஏழுமலை, நல்ல கவனி, இது விலா எலும்பு, இது இருதயம், இது நுரையீரல். அந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் அப்படியே ரிவர்ஸில் போட்டார் சார். நேராக போய் ஜீப்பில் உட்காந்துட்டாரு. கண்ணு கலங்குது. டிரைவர் கேட்குறான், என்ன சார் ஆச்சு, ஏன் கண் கலங்குற? போயா அந்த தெய்வத்தை கூப்பிடு. யார் எங்கள் வாத்தியார்? ஒன்றும் தெரியாத மாதிரி போய் நின்னார் சார் அவர்.
சார் நான் இன்னும் ஆசிரியரை, எனக்கு வயசு எழுபத்தி மூணு, இன்னும் என் ஆசிரியர் நான் மறக்காமல் இருக்கிறேன் என்றால் அதுதான் சார் பள்ளிக்கூடத்துக்கு இருக்கிற அழகு. அதைத்தான் பேராசிரியர் சொன்னாரு. பேராசிரியர் எதை சொல்ற, படிப்பதற்காக தொலை தூரத்திற்கு போய் படிக்க வேண்டிய நிலைமை ஏற்படாதவனுக்கு பள்ளிக்கூடத்தின் அருமை தெரியாதுன்னாரு. நம்ம நினைச்சு பாருங்க, அது மாதிரி ஒரு சுகம் வருமா சார்? அது மாதிரி ஒரு சுகமாக வருமா? மார்க்கு கேட்குறான் நான் பையன், என்னம்மா மகிழ்ச்சியாக இருக்கும் சார், என்ன கொடுத்தேன் கெஞ்சனா சார், ரெண்டே ரெண்டு மார்க் போடுங்க சார், ப்ளீஸ் சார், இந்த பள்ளிக்கூடத்திலே நீங்கள் ரொம்ப நல்லவர்னு சொல்கிறானுங்க சார் எல்லாருமே. மனசு கேட்கல சார், போடலான்னு நினைக்கிற நேரத்தில் அவனுக்கு வேண்டிய ஒருத்தன் வந்துட்டான் சார். போடலான்னு நான் பேனா எடுத்த நேரத்தில் வந்துட்டு என்னடா கேட்டா ஐயா வேணாம் ரெண்டு மார்க் கேட்டேன்டா. போடா, அவர் எவ்வளோ நல்லவர்டா, அஞ்சு போடுவார் கம்முன்னு இருந்தான் சார். ரெண்டுக்கே வழி இல்லை சார், அஞ்சு போட சொல்லிட்டான் சார் அவன். அவன் இனிமேல் இன்னும் வேற எவனா வந்துட போகிறான்னு அஞ்சு அடிச்சு அடிச்சு போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு கையில் கொடுத்தா அவன் பேப்பரை வாங்கிக்கினேன். அவனுக்கு சிபாரிசு பண்ண வந்தான் பாரு, அவன்கிட்ட சொல்கிறான், என்னமோடா உன் புண்ணியத்தில் எனக்கு மார்க் பா வந்துட்டுறான்னா. போட்டது நான், அவனுக்கு புண்ணியம் அவனுக்கு சார். நீங்கள் பள்ளிக்கூடம் வகுப்பறை ம ஜென்மத்துக்கு மறக்காது சார். கொஞ்சம் அப்படியே ஃப்ளாஷ்பேக் நினச்சி பாருங்களேன். அதனால தான் மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் சொன்னார், பள்ளிப்படிப்பை முடித்த பிறகும் கூட நீ அந்த ஸ்கூலுக்கு மாணவன் மாணவன் தான், அதனால நீ அந்த பள்ளிக்கூடத்தை மனசுல வச்சு முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீயும் உன்னை கரைத்துக்கொள் என்று சொன்ன அழகு இருக்கிறதே பேராசிரியருடைய கருத்தோடு அது இணைந்த கருத்து என்பதற்காக சொல்றேன். மூன்றாவது கருத்து, ஆசிரியர்களை தேடி சென்று அடையாதவனுக்கு ஆசிரியருடைய அறிவாற்றலுடைய அருமை தெரியவே தெரியாது. ஆசிரியர்னா சாதாரணமான விஷயம் இல்லை சார். எப்படிப்பட்ட அறிவாளி அவர். ஒரு ஆசிரியரே ஒரு மாணவனுக்கு செக் டெஸ்ட் பண்ணுறார் சார். ஆசிரியரே மாணவனை டெஸ்ட் பண்ணுறார். ஒரு பூச்சை கையில் உள்ளே வச்சிங்கன்னு இது உயிரோடு இருக்குதா செத்து போச்சான்னு கேட்டார் ஒரு பையனை. அவன் சொன்னான், எல்லாம் உங்கள் கையில் இருக்குது சாமின்ட்டான். எல்லாம் உங்கள் கையில் இருக்குதுன்னா என்னடா அர்த்தம்னாரு. இல்லை இல்லை, நான் அது உயிரோடு இருக்குதுன்னா ஒரே அமுக்கு அமுக்கிடுவேன், செத்து போச்சுன்னா அப்படியே விட்டுடுவேன், அதனால் எல்லாம் உன் கையில் இருக்குதுன்னு சொன்னேன்னு. அதாவது அறிவாளிகளை உருவாக்குகிற அறிவாளி ஆசிரியர் இல்லையா? அறிவாளிகளை உருவாக்குகிற அறிவாளி ஆசிரியர் இல்லையா சார்? அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டரு, அரிஸ்டாட்டிலும் அலெக்சாண்டரும் நடந்து போறாங்க. ஒரு ஆறு குறுக்க போகுது சார். அப்ப இருக்கிற ரூல்ஸ் என்ன தெரியுமா? ஆசிரியர் முன்னால போகணும், மாணவன் பின்னால வரணும். அப்படி ஆறு குறுக்க வருகிற போது அரிஸ்டாட்டில் என்ன பண்றாரு, அப்படி பின்தங்குறாரு. அலெக்சாண்டர் முன்னாடி போறான். அலெக்சாண்டர் முன்னாடி போய் ஆத்துல இறங்குறான். ஆத்துல இறங்கி நடந்து போயிட்டார். அரிஸ்டாட்டில் கோவம் வந்துடுது, மாணவன் பின்னாடி வரணுமே ஏன் முன்னாடி போறான்னு சொல்லிட்டு பின்னாடி அப்புறம் நடந்து போய் கேட்டாரு, நீ குருவினை மீறிட்டாயின்னு. இல்லை குருவே, ஆசிரியரை நான் மீறவில்லை. இந்த ஆத்துக்குள்ளே சுழல் எங்கே இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை நீங்கள் விதிப்படி முன்னால் சென்று அந்த சுழலில் அகப்பட்டு கொண்டால் என்ன ஆகுமோ என்று கருதி இந்த அலெக்சாண்டர் சுழலில் அகப்பட்டு கொண்டு போய்விட்டாலும் ஆயிரம் அலெக்சாண்டர் கிடைப்பார்கள், ஒரு அரிஸ்டாட்டில் கிடைக்க மாட்டார்கள் என்பதனால் தான் உங்களை உன்னுடைய நன்மைக்காகத்தான் முன்னால் போன. அதான் சார் ஆசிரியர் இருக்கிற பெருமை. இது ஆசிரியர்கள். நாலாவது, ஏட்டினை தேடி படிக்காதவனுக்கு ஏட்டிலே உள்ள அருமை தெரியாதுன்னார் பேராசிரியர். ஏட்டினை தேடி படிக்காதவனுக்கு. அதனால தான் மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் அவர்கள் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாவை தமிழகத்தில் முதன் முதலாக எங்கோ ஒரு இடத்துல நடக்கும் சென்னையில், ஆனால் இன்றைக்கு எல் எல் அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாவை நடத்துகிறார் என்றால் அப்படிப்பட்ட நூல்களை வாங்குகிற பழக்கம், நூல்களை படிக்கிற பழக்கம் இந்த தமிழர்களுக்கு வர வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்காக நமது முதல்வர் அவர்கள் அந்த செயல் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள் என்றால், அன்பானவர்களே, பேராசிரியர் இன்னும் நிறைய போகலாம், நிறைய செய்திகள் இருக்கிறது. ஏன்னா சிலதெல்லாம் ஒரு ஒரு வரியிலேயே அவர் அழகாக சொல்லுவார் சார். காலையில் எழுந்த உடனே முருகா முருகான்னு சொல்கிறல்ல, நீ சொல்லு, அதே சமயம் தமிழா தமிழான்னு சொல்லிப்பாரு. அட ஒரு முறை சொல்றதில்ல, ரெண்டு முறை சொல்ற, அப்போதாவது உனக்கு உணர்வு வரும்னு சொல்றாரு சார். அழகா ஒரு ஒவ்வொரு வரியில அவர் தூக்கி சாப்பிட்றாரு தெரியுமா உங்களுக்கு? நீங்களும் பேச்சாளராகலாம்ன்ற ஒரு நூலில் நாவை காவாதான் பற்களை காக்க மாட்டான்னு சொல்றாரு. நாக்கை நீ பாதுகாக்கலைன்னா பற்களை பா நாக்குக்கும் பற்களுக்கும் என்ன சம்பந்தங்குது? நாக்கு தப்பா சொல்லிட்டா கேட்குறவன் என்ன சொல்றான்? உன் பல்ல உடைப்பான்றான். அதை தான் சார் சொல்றாரு. அதை அழகா சொல்றார். நாவை காவாதான் பற்களை காவா காக்க மாட்டான். இன்னும் ஒரு அழகான நான் ரசித்தது அது, நேரம் இல்லை. தூங்குவது சிங்கமாயினும் அதன் வாயில் இரை தானாக போய் சேருவதில்லை. தூங்குவது சிங்கமானாலும் அதனுடைய வாயில இரை தானா போவாதுரா, உழைச்சாதான் சாப்பிட முடியும் என்பதை அந்த உழைப்பை இந்த உதாரணத்தின் மூலமாக வலியுறுத்துகிறார் என்றால், முத்தமிழறிஞர் உலகம் போற்றும் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். பிரச்சனை என்பது மனிதனுக்கு எப்போதும் வரும். பிரச்சனை வந்தால் நான் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சியில் எடுப்பேன். அதனால் நான் வருங்கால் காப்போன். என்ன அழகான வார்த்தை பாருங்க, வருங்கால். எப்ப பிரச்சனை வந்ததோ அப்ப காப்பான். வருங்கால் காப்போன் நான், அவர் வருமுன் காப்பவர் அவர் என்று அவரை என்ன அழகான ஒரு வார்த்தைகளால் சுட்டி இருக்கிறார் என்றால், நிறைய நேரம் பேசணுன்றதை விட ஒரு தொடர்லேயே நம்ம ஒரு உண்மையை உணர்த்தி விடலாம். அன்னைக்கு கூட கணவர் உட்காந்துங்கிறாரு சேர்ல, அந்த வீட்டுக்காரம்மா போகுது வெளியில். ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டது. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா, அதனால் அந்த ஒரு வரியிலே அங்கே என்ன நடக்குது பிரச்சனைன்னு நமக்கு தெரிஞ்சுவிடும். அதனால் ஒவ்வொரு வரியில் என்னென்ன அழகான சார், என்னென்ன நிறைய நூல்களில் நிறைய செய்திகளை இன்னும் நிறைய எடுத்த சொல்லலாம். பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல்களை எடுத்தாண்டிருக்கிறார் மேடைகள் தோறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கரூரில் நடந்த திமுகவினுடைய ஆறாவது மாநாட்டில் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலை தான் முழங்கி பேராசிரியர் தொடங்குகிறார் என்றால், அவருடைய தமிழ் உணர்வு, தமிழ் இன உணர்வு யாராலும் அளவிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருந்தது. அந்த உணர்வை நாமும் பெற்று அவருக்கு ஒரு நன்றிக்கடன் ஆற்ற வேண்டும் என்றால் அவர் காட்டிய பாதையை நாம் மேற்கொண்டால் அதுவே இந்த நூற்றாண்டு விழாவின் பெரும் சிறப்பாகும் என்று கருதி.